ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் 28/12/2024 சனி மகா பிரதோஷம். பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். எல்லாருக்கும் எல்லா விதமான கஷ்டங்களும் தீர பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டு அவருடைய மந்திரங்களை ஜபித்து வரணும். நாளைய தினம் சனிக்கிழமை வரக்கூடிய இந்த பிரதோஷம் சனி பிரதோஷம். பிரதோஷ தினத்தில் நம்ம சிவன் கோவிலில் இந்த பொருளை நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா கட்டாயம் நம்முடைய கடன் பிரச்சனை அனைத்துமே தீரும். பிரதோஷங்களில் திங்கட்கிழமை வரக்கூடிய பிரதோஷமும் சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷமும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சனி பிரதோஷத்தில் சிவபெருமானை நோக்கி விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்ம தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்துமே போகும். பாவங்களில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று நம்ம தெரிஞ்சு செய்யக்கூடிய பாவம், இன்னொன்று நம்மளே அறியாமல் செய்யக்கூடிய பாவம். நம்மை அறியாமல் செய்யும் பாவங்களுக்கு கூட தண்டனைகள் இருக்குது அப்படின்னு கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவத்தை கழிப்பதற்கு தான் பரிகாரங்களை நம்ம தேடுறோம். தெரியாமல் செய்த பாவங்களுக்கான எளிய பரிகாரம் இந்த சனி பிரதோஷம். நம்ம உள்ளத்தில் தீய எண்ணங்கள் நம்மையும் மீறி நமக்கு ஏற்பட்டதுன்னா சனி மகா பிரதோஷ விரதத்தை எடுத்தோன்னா போதும், கட்டாயம் நம்ம மனசில் உள்ள அனைத்து தீய எண்ணங்களும் போயிடும். நாளைய தினத்தில் அதிகாலையிலே எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் சிவபெருமானோட படம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு நல்லா பன்னீர் விட்டு தொடச்சி சந்தனம் குங்குமம் போட்டுலாம் வச்சுட்டு வில்வ இலையை சாற்றலாம். சிவலிங்கம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு அபிஷேக ஆராதனை செய்து அலங்காரம் செய்யணும். சிவன் படம் வைத்திருக்கிறவங்க வில்வ மாலை சாற்றி வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ தினத்தில் வில்வ இலையால் சிவபெருமானுக்கு அர்ச்சனை செஞ்சு வழிபட்டால் அவங்களுக்கு நிச்சயமாக மோட்சம் உண்டு. தெரியாமல் வில்வ இலையால் அர்ச்சனை செஞ்ச வேடனுக்கு கூட சிவபெருமான் அருள் புரிந்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு முக்கியமான தினத்தை நம்ம தவறவிடக்கூடாது. சனி பகவானுடைய பாதிப்புகள் குறையவும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கவும் சனிக்கிழமையில் வரக்கூடிய சனி பிரதோஷத்தன்று சிவபெருமான் கோவிலுக்கு போய் அங்குள்ள நந்தி பகவானையும் சிவபெருமானையும் தரிசனம் பண்ணிட்டு நம்ம வரணும். அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகங்களில் நம்ம கலந்துக்கணும். கட்டாயம் அந்த அபிஷேகத்தில் உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் வாங்கி அபிஷேக பொருளை கொடுக்கலாம். பால், தயிர், பன்னீர், சந்தனம், இளநீர் இப்படி ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. இதனால் நிச்சயமாக உங்கள் மனக்கவலை எல்லாமே நீங்கும். சிவாலயங்களில் ரொம்ப ரொம்ப விமர்சனமாக சனி பிரதோஷ நாள் வந்து கொண்டாடப்படும். அன்றைய நாள் முழுதும் விரதம் இருக்க முடிஞ்சவங்க நீங்கள் நாளைய தினத்தில் விரதம் இருக்கலாம். விரதம் இருக்க முடியாதவங்க அசைவத்தை தவிர்த்துட்டு சிவமந்திரம், சிவசோஸ்திரம் இதெல்லாம் வந்து சொல்லலாம். வீட்டில் வில்வ இலையால் நம்ம வந்து அர்ச்சித்து விளக்கேற்றி நெற்றியில் திருநீர் இட்டுக்கணும். உத்ராஜம் இருக்கு இல்லையா, அதை போட்டவங்க கட்டாயம் சனி பிரதோஷம் விரதம் இருந்தால் நிறைய நன்மைகள் அவங்களுக்கு ஏற்படும். உத்ராட்சம் போட்டவங்க எல்லாருமே கட்டாயம் விரதம் இருங்க. நீங்கள் எண்ணிய எண்ணிய அனைத்துமே நிறைவேறும். நம் மனசில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் அழியறதுக்கு சனி பிரதோஷத்தன்னைக்கு சிவன் கோவிலுக்கு போய் சிவபெருமானுக்கு விளக்கேற்றுங்க. அது மட்டும் இல்லை, நாளைய தினத்தில் நீங்கள் கோவிலுக்கு போகும்பொழுது அபிஷேகத்துக்கு சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர், அவருக்கு அபிஷேகத்துக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருளை கட்டாயம் வாங்கி கொடுங்க. பால் வாங்கி கொடுங்க, அல்லது தயிர், பன்னீர், சந்தனம் இது போன்றதில் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும், உங்களுடைய அனைத்து பிரச்சனையும் தீரணும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா சிவபெருமானுக்கு நீங்கள் போகும்பொழுது வில்வ இலை மாலை வாங்கிட்டு போங்க. வில்வ இலை மாலை கிடைக்கல, எங்களால் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு கொத்தாவது நீங்கள் வில்வ இலை எடுத்துகிட்டு போயிட்டு சிவபெருமானுக்கு வைங்க. அது மட்டும் இல்லை, நாளைய தினம் சனி மகா பிரதோஷத்தில் நீங்கள் எண்ணெய், நல்லெண்ணெய் வாங்கி கோவிலுக்கு கொடுப்பது நம்முடைய அனைத்து கஷ்டங்களையுமே தீர்க்கும். அதனால் மறக்காமல் நாளைய தினம் நல்லெண்ணெய் உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை வந்து நீங்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. அந்த தீபம் எப்படி வந்து அந்த எண்ணெயால் எம்பெருமானுக்கு தீபம் ஏற்றுறாங்களோ, அந்த தீப சுடர் எப்படி வந்து ஒளி மிகுந்து இருக்கோ அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையும் நல்ல ஒளி மிகுந்ததாக இருக்கும். கட்டாயம் சிவபெருமானுக்கு இந்த பொருட்களை வாங்கி கொடுங்க. அது மட்டும் இல்லை, நாளைய தினம் உங்கள் கையால் யாருக்காவது ஒருத்தருக்காவது அன்னதானம் கண்டிப்பாக கொடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க. முடியலையா, எப்பொழுதும் சொல்கிறதாங்க, கொஞ்சோண்டு அரிசி மாவோட வெல்லம் கலந்து அங்கே கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மரத்தின் அடியில் கண்டிப்பாக எறும்புகள் புற்று இருக்கும். அங்கே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறத தூவி விட்டுட்டு வாங்க. அந்த எறும்புகள் சாப்பிடும் பொழுது நீங்கள் நிறைய பேருக்கு அன்னதானம் செய்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கர்ம வினை நீங்கப்படும். இன்னொன்று, நாளைக்கு போகும்பொழுது பச்சரிசி வெல்லம் கலந்து நந்தியம் பகவானுக்கு நெய்வேத்தியமாக எடுத்துகிட்டு போங்க. அங்கே நெய்வேத்தியம் பண்ணிட்டு வர பக்தர்களுக்கு நீங்கள் கொடுங்க. அது மட்டும் இல்லை, நாளைக்கு சனி பிரதோஷத்தில் எள்ளு சாதம் வந்து உங்களால் முடிந்தால் எதையுமே நீங்கள் செய்யலாம். எள்ளு சாதம் கலரி அங்கே நெய்வேத்தியம் பண்ணிட்டு வர பக்தர்களுக்கு கொடுக்கும் பொழுது சனி பகவானால் ஏற்படக்கூடிய எந்த பாதிப்புகளும் உங்களை நெருங்காது. இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. அதே போல் சனி பகவானோட தாக்கம் குறையணும் அப்படின்னா தாய் தகப்பனை மதிக்கணும். இன்னொன்று, ஊனமுற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும், வயசானவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணினாலே போதுங்க. இதெல்லாம் நம்ம செய்தாலே போதும், சிவபெருமானோட அருளும் சனி பகவானோட அருளும் முழுவதும் நமக்கு கிடைக்கும். எம்பெருமான் மனசு வச்சா போதும், நம்ம வாழ்க்கையில் எந்த கடனுமே இருக்காதுங்க. நம்முடைய தலையெழுத்தே மாறும். அற்புதமான பிரதோஷ நாளில் எந்த தோஷமும் நமக்கு வராது. பிரதோஷ நாளில் நம்ம இது போல் வழிபாடு செய்யலாம். இது எதுவுமே எங்களால் செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய தினம் சனி மகா பிரதோஷம் மாலை 4:30லேருந்து அந்த 6 மணிக்குள்ளே பிரதோஷ வேளையில் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு முடிந்தால் ஒரு தீபம் ஏற்றுங்க. இல்லைனாலும் ஒரு வில்வத்தோடு போய் எம்பெருமானை பார்த்து ஓம் நம சிவாய இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தொடர்ந்து சொல்லி பாருங்கள். உங்களுக்கும் அளப்பரியா நன்மைகள், மிக மிக நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்மைகள் எம்பெருமான் கொடுப்பாங்க. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கட்டாயம் நாளைய தினம் சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நன்றி.